தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கான குறள் என்னங்க ஐயா?
இன்னைக்கான குறள் அதிகாரம் தொண்ணூற்றி இரண்டு, வரைவின் மகளிர், குறள் எண் தொள்ளாயிரத்தி பதினொன்று. அன்பின் விழையார் பொருள் விழையும் ஆய்தொடியார் இன்சொல் இழுக்குத் தரும்.
இந்த குறளுக்கான பொருள் என்னங்க ஐயா?
இதுக்கான பொருள், அன்பால் கவரப்படாமல் அள்ளித் தருகிற பொருள் காரணமாக ஆசை வைக்கும் அழகியர் விலைமகளிர் கூறும் சொல் இனியதே ஆனாலும் துன்பத்தையே தரும்.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றீங்களா?
இதுக்கான உதாரணம், அன்பை காட்டியும் அதை பெரியதாக எடுத்து கொள்ளாமல் விலையுள்ள பொருள்களின் மீது மட்டும் ஆசைப்படும் பெண்கள் நல்ல விஷயங்களை சொன்னாலுமே அது தீயதை மட்டுமே தரும். நான் சொன்ன குறளும் அதோட விளக்கமும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா?
ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம்.
நாளைக்கும் இதே மாதிரி இன்னொரு குறள் பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாகவும் இருக்கும்.